ஐயா வணக்கம். இங்கே பெரிய பள்ளங்கள் தோண்டுறாங்க, அது எதுக்குய்யா? அது தொல் தொல்பொருள் அகழாய்வு. அப்படின்னா என்னய்யா? பழைய காலத்து வரலாறு. ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்த விஞ்ஞான உலகில் அதை தெரிந்து என்னய்யா செய்கிறது? முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வரலாறு. அதுக்காயா இவ்வளவு செலவு செய்கிறார்கள்? அவசர உலகில் வரலாற்றை தெரிந்து யாரும் வாழவும் போவதில்லை, கடைபிடிக்க நேரமும் இல்லை. விவசாய நிலங்கள் இலை பசுந்தழைகள், கால்நடை கழிவுகள் போட்டு மண்வெட்டியால் ஏர் மூலம் வேலை செய்த காலம். மண்புழுக்கள் விவசாயிகளின் நண்பர்கள். விளைந்த பயிர் உடலுக்கு ஆரோக்கியமாக இருந்தது. இப்பொழுது டிராக்டர் பொக்லிங்கில் வேலை செய்து உரங்கள் போடும் சூழ்நிலையில் விளைய வைக்கும் பயிர்கள் பூச்சிகள் பகைவனாகவும் பயிர்களை அழிக்கின்றன, உடலை கெடுக்கின்றன. சாலை விபத்துக்கள் நடக்காமல் இருக்க சாலை விரிவாக்கம் செய்தோம். இரண்டு பக்கங்களிலும் நிழல் தரும் மரங்கள், பலன் பலன் தரும் மரங்களையும் வீடுகளையும் அழித்தோம். விபத்துகள் குறைந்தாலும் அதிகம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. விளைநிலங்கள், நீர்நிலைகள், வளங்களை அழித்து வீட்டு மனைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், தொழிற்சாலைகளை உருவாக்கி வளர்ச்சியில் முன்னேறிவிட்டோம். வறட்சியில் பின்தங்கி தண்ணீரை விலைக்கு வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். குடிசைகள், ஓட்டு வீடுகள், சிறிய மாடி வீடுகள் இருந்த காலம். விபத்தோ இயற்கை பேரிடர்கள் வந்தால் எனக்கு தனி வழி. அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்ததால் எல்லோருக்கும் ஒரே வழி, அழிவுக்கான வழி. சமையல் மண் பாத்திரங்களில் சமைத்து உண்டோம். தரக்குறைவாக பேசி பல பல பொருட்களில் சமைப்பதை ஊக்கப்படுத்தினார்கள். நாம் சமைக்கிறோம், மண் பாத்திரம் நல்லது என்று அவர்கள் மாறிவிட்டார்கள். பழைய சோறு, சிறுதானியங்கள் உணவுகளை உண்டோம். கேலி செய்தார்கள். விதவிதமான செயற்கை நிறங்களையும் வறுத்து பொரித்து அரை வேக்காடுடன் சாப்பிட வைத்து சுவைக்கு அடிமையாக்கினார்கள். கேலி செய்தவர்கள் பழைய சோறும் சிறுதானியங்களும் ஊட்டச்சத்தும் உயிர் வாழும் சத்தும் உள்ளது என்று உண்ணுகிறார்கள். மாட்டு வண்டியும் சாதாரண காரும் நல்ல காற்று வாங்கி ஓட்டிக்கொண்டு ஓட்டிச் சென்றோம். ஓ ஏசி போட்டால்தான் காரில் செல்வது சுகம் நம்ப வைத்தார்கள். இப்பொழுது அவர்கள் காரின் மீ மீது மேலே ஓட்டையை போட்டு வெளிக்காற்றை சுவாசித்து நலமுடன் இருக்கிறார்கள். அந்த கால பெற்றோர்கள் குழந்தைகளை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்கிறார்கள். குடும்ப கட்டுப்பாடு. இப்பொழுது எங்களுக்கும் ஒரு குழந்தை என்று விளம்பரம் காட்டும் பல கருத்தரிவு தரிப்பு மருத்துவமனைகள். உடல் அசைவு, உடல் உழைப்பு, வியர்வை வந்த வேலைகளை எல்லாம் மோட்டார் மூலம் செய்து சோம்பேறி ஆக்கிவிட்டு இப்பொழுது உடல் ஆரோக்கியத்திற்கு உடல் பயிற்சியாக அதே பழைய வேலையைத்தான் மாற்றி வடிவமைக்கப்பட்ட இயந்திரங்கள் மூலம் செய்கிறோம். கழிவறைகள் வீட்டில் வெளியே இருந்த பொழுது ஆரோக்கிய குறைவுக்கு நாலு மாத்திரைகள் இருந்தது. கழிவு அறைகள் உள் வீட்டின் உள்ளே வந்தது. மாத்திரைகள் விதவிதமாக ஆயிரத்திற்கு மேல் வந்தும் ஆரோக்கியமில்லை. இயற்கை வளங்களை அழித்ததால் உலகில் எங்கும் பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்றன.
துல்லியமாக கணக்கிடுகிறார்கள். இயற்கை பேரிடர்களை தடுக்கவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது. உழைப்பு இருந்த காலம் வளர்ச்சியும் வசந்த காலமும், திறமை இருக்கும் காலம் வறட்சியும் விஞ்ஞானமும். எதை உண்ணப் போகிறோம்? ஒவ்வொன்றையும் சிந்தித்தால் உண்மை தெரியும், எல்லாவற்றையும் இழந்திருக்கிறோம் என்று. அனைத்தையும் மீட்டெடுப்போம், இயற்கையுடன் வாழ்வோம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.